Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். இந்த நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையிலே ஒரு புதிய நாளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ ஒவ்வொரு நாளும் புது புது காலை வேளையிலே கொடுக்கிறது ஆண்டவர். நேற்றுக்கு படுத்தவன் இன்னைக்கு எழும்பல. ஆனால் இன்னைக்கு நம்மை பார்க்கும்படியாய், நாம் உயிரோடு இருக்கும்படியாய், ஆண்டவருக்கு முன்பாக சாட்சியா இருக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைக்கு நன்றி சொல்லி ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 133ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமாய் இருக்கிறது என்று தாவீது சொல்லுகிறார். சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எவ்வளவு நன்மையானது, எவ்வளவு இன்பமானது என்பதை அவன் சொல்லுகிறான். அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே ஒருமித்து வாசம் பண்ணினால், ஒரு மனமாய் இருந்தால் என்னென்ன ஆசீர்வாதங்கள்லாம் கிடைக்கும் நிறைய பைபிள்ல வேதத்துல நிறைய வாசிக்கிறோம். அது சகோதரர்கள் ஒருமித்து இருப்பது ஒரு ஆசீர்வாதமானது. ஒரு குடும்பம் இந்த நாட்கள் தான் குடும்பத்துல ஒரு பேர் ரெண்டு பேர், அந்த நாட்கள்லாம் 5 பேர் 10 பேர்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கும்போது அந்த குடும்பம் எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கு என்பதை வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரெண்டு வசனம் கீழே உள்ள ரெண்டு வசனத்தை சொல்லப்பட்டிருக்குது. அது ஒரு தைலத்தை போல, ஒரு பரிமள தைல அபிஷேக தைலத்தை போல இருக்கும். ரெண்டாவது அது வந்து எப்படி இருக்கும்னா, சீயோன் மலை மேலே இறங்குற பனித்துளிக்கு ஒப்பா இருக்கிறது. அவ்வளவு மேன்மையானது, இன்பமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையில் அருமையான ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார்? இந்த காலை வேளையில் நம்ம மத்தியில் என்ன சொல்ல வருகிறார்? இன்றைக்கு ஒரு மனமா இருந்து ஆசீர்வாதத்தை பெறு. ஒரு மனமா இருக்கிற ஒரு பெரிய ஸ்தாபனம், ஒரு நாடு, ஒற்றுமையா இருக்கிற நாடு ஆசீர்வாதமா இருக்கும். அது மாத்திரம் ஒரு மனமா இருக்கிற, ஒற்றுமையா இருக்கிற ஒரு கம்பெனி ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு மனமா இருக்கிற ஒரு ஊர் ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு மனமா இருக்கிற ஒரு வீடு ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு மனமா இருக்கிற ஒரு குடும்பம் பாருங்க ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு ஊர் ஆசீர்வாதம். இப்படி பல காரியங்களை சொல்ல முடியும். இது எப்படின்னா ஆண்டவர் சொல்லி கொடுக்கிற பாருங்க, நன்மையானதும் இன்பமானதுமா இருக்கிறது. இன்னைக்கு ஒரு மனதை கெடுக்கத்தான் பிசாசு வேலை செய்கிறான். எல்லா இடத்துலயும் இன்னைக்கு ஒரு மனமா இருக்க முடியாத சூழ்நிலை பாருங்க. இது எங்க இருந்து ஆரம்பித்தது நீங்க பாத்தீங்கன்னா, ஏதேன் தோட்டத்திலிருந்தே ஆரம்பிச்சு சகோதரருக்குள்ளே பிரச்சனை பாருங்க. இவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போன உடனேயே ஒவ்வொன்றாய் உள்ள கொண்டு வர ஆரம்பித்தான் பாருங்க. ஆண்டவர் ஆபேலின் காணிக்கையை அங்கீகரித்தார் உண்மை. ஆனா இவனுடைய காணிக்கை அங்கீகரிக்கல. சரி பரவாயில்ல, அவன் ஆசீர்வாதமா இருக்கான், நல்லது, விட வேண்டியதானே. ஏன் விடவில்லை? ஏன் அப்படியே வந்து அது பெருசா எடுத்து இன்னைக்கு பாருங்க, அண்ணன் தம்பிங்க, அண்ணன் தம்பி, ஒரு அண்ணன் ஆசீர்வாதமா இருந்தா தம்பிக்கு பிடிக்காது. தம்பி நல்ல பிளெஸிங்கா இருந்தா அண்ணனுக்கு பிடிக்காது. அக்கா நல்லா இருந்தா அண்ணனுக்கு பிடிக்காது, தம்பிக்கு பிடிக்காது. பாருங்க, எதுக்கு எங்க இருந்து வந்துச்சுன்னா அந்த ஏதேன் தோட்டத்துல வந்து அந்த வெறி, அந்த வெறி அந்த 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 மூர்க்கம் பாருங்க, அந்த பொறாமை, அவன் மட்டும் நல்லா இருக்கிறாருங்கிற எண்ணத்துல தான் பாருங்க அவன் என்ன செய்தான், அவனுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கும் கொலை செய்யற அளவுக்கு தான் விரோதங்கள் இருக்கு. ஆனா அந்த ஒற்றுமையா இருந்தா எவ்வளவு ஆசீர்வாதம் இருக்கும்னு வேதம் சொல்லுகிறது. ஒற்றுமையை விட்டு போகும்போது உள்ள உள்ள அழிவும், ஒற்றுமை இருக்கும்போது உள்ள ஆசீர்வாதத்தை நான் வாசிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் புதிய ஏற்பாட்டில் நீங்க எல்லாரும் ஒரு மனமா இருங்கன்னு சொன்னார். ஒரே இதுல இருங்க, நீங்க எல்லாம் ஒரே சரீரமா இருக்கீங்க, ஒரே அவயவமா இருக்கிறீங்க, ஒரு சரீரத்துல இருக்கிற அவயவங்களா இருக்கிறீங்க, எல்லாரும் முக்கியமான என்று நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறார். அப்போ ஒரு குடும்பத்திலே அப்படித்தான். ஒரு குடும்பம் இன்னைக்கு நடத்தணும்னா ரெண்டு பேர் ஒற்றுமையா இராவிட்டால் இந்த குடும்பம் ஒரு ஒற்றுமையா இருக்காது. புருஷன் மனைவி சண்டை போட்டே இருந்தா அந்த குடும்பம் நல்லா இருக்காது. அப்போ ஒரு மனத்தை இங்கே பார்க்கிறோம். என்ன நடக்கிறது என்பதை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான காரியங்களை நம்ம வாசிக்கலாம். இந்த வேதாகமத்துல வாசிக்கலாம். ஒரு மனத்தை குறித்து கர்த்தர் பாருங்க, ஆண்டவர் பரிசுத்த ஆவி இந்த உலகத்துல ஊற்றும் போது கூட அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல வாசிக்கும் போது எல்லாரும் ஒரு மனப்பட்டு ஒரு இடத்துல கூடியிருந்தார்கள். அவர்கள் ஒரு மனமா இருந்து கூடியிருந்து ஜெபிக்கும் போது வந்து ஆண்டவர் இறங்கினார். பிரிந்து இருக்கும் போது இல்லை. இன்னைக்கு பாருங்க, சபைகளிலெல்லாம் பிரிவுதான், வீடுகளிலெல்லாம் பிரிவுதான். பிரிவினை உண்டாக்கி தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடிக்கு பிசாசு கிரியை செய்கிறதை நம்ம எல்லா இடங்களிலும் பார்க்க முடியும். ஆனா இந்த ஒரு மனதை விடாம இருக்கணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு சொல்றாரு நிறைய வசனங்கள், நீங்க என்ன செய்யாதீங்க, ஒரு மனமா இருங்க, பிரிஞ்சு போயிடாதீங்க என்று நிறைய சொல்றாரு. நிறைய காரியங்கள் நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அது மாத்திரம் இல்லை, உலக காரியங்களையும் எல்லாம் நல்ல நல்ல ஒண்ணா இருந்தா அவங்கள யாரையும் எதிர்க்க முடியாது. ஆனா அவங்க தனித்தனியே பிரிஞ்சிச்சாங்கன்னா ஈஸியா எதிர்த்துடலாம். பாருங்க, அதாவது நம்ம சின்ன பிள்ளைகள்ல சின்ன வயசுகள்ல படிக்கும்போது சில பாடங்களை சொல்லி கொடுத்துருப்பாங்க. 4 பசு ஒன்றாய் மேய்ந்தது. அந்த பசுகள் 4 மேய்ந்துட்டு இருக்கும்போது சிங்கம் வந்தது. ஆனா 4 பசு ஒன்றாச்சு, சிங்கத்தை துரத்திடுச்சு. ஒன்னும் நீங்க பண்ண முடியாது. நல்லா ட்ரை பண்ணி பார்த்தா பண்ண முடியல. அப்பந்தான் ஒரு நரி வந்து கேட்குது, என்ன ராஜாவே, காட்டுக்கு ராஜா, நீர் ஏன் துக்கமா இருக்கேன்னு கேட்டா சொல்லிச்சான், இந்த மாதிரி பண்றாங்க, அவ்வளவுதானே விடுங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இந்த நரி அந்த ஒவ்வொரு பசுவையும் பார்த்து பேசிச்சு. பேசி 4 பசுவை 4 திசைக்கு அனுப்பிடுச்சு. என்ன பேசியிருக்கும்? நீ இங்க சாப்பிடுறது அவனுக்கு பிடிக்கல அப்படின்னு பேசிச்சு. நீங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டாங்க, புல்லு சரியா இல்லை, அதனால தனித்தனியா அவன் தனியா போறதுக்கு முடிவு பண்ணிட்டான்னு எல்லார்ட்டையும் சொல்லி அவெல்லாம் தனித்தனியா போயிட்டாங்க. அப்பொழுது இந்த சிங்கம் வந்து தனியா இருந்த இந்த பசுக்களை ஒவ்வொன்றாய் அடித்து சாப்பிட்டதுன்னு சொல்லி அந்த நாளுக்குள்ள பாடங்கள். இன்றைக்கு அதே போலத்தான், பிரிந்திருந்தால் ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வுன்னு சொல்லி நம்ம படிக்கிறோம் அல்லவா? வேத வசனத்திலிருந்து தான் வருகிறது. நீங்கள் ஒரு மனப்பட்டிருந்தால் சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை இன்ப நன்மை இன்பமா இருக்கு. இன்னைக்கு நன்மை பெற்றுக்கொள்ளலாம் முடியாம இருக்கிறீங்களே, நீங்களாம் பிரிந்து இருக்கிறது உங்களுக்கு தெரிகிறதா? ஓ, சகோதரர்கள் சகோதரர்கள் பேசாமல் இருக்கிறது தெரிகிறதா? சண்டை போடுகிறது தெரிகிறதா? இதெல்லாம் கொண்டு வர்றது யாரு? குடும்பத்தை பிரிக்கிறவன் பிசாசு. ஓ, குடும்பத்தை கட்டுகிறவர், குடும்பத்தை இணைக்கிறவர் ஆண்டவர். ஓ, இந்த நாட்களில் நாம் எதை பெற்றுக் கொண்டிருக்கிறோம், எங்கே நம்ம தவறு பண்ணியிருக்கிறோம், சற்று யோசனை பண்ணி நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டு இருக்கலாமா? சபை <clears throat> ஏன் சபை உடைந்து போகிறது? ஏன் குடும்பம் உடைந்து போகிறது?
வேற ஒண்ணும் இல்லை. மத்தவன் நல்லா இருக்கான், நான் நல்லா இல்லை, நான் குறைவா இருக்கேன், அவன் நல்லா இருக்கான். இப்படிப்பட்ட எண்ணங்கள் வேண்டாம். அவன் நல்லா இருக்கணும், எல்லாரும் மற்றவன் நல்லா இருக்கணும்னு நினைச்சாலே நீ நல்லா இருப்பீங்க. கர்த்தர் அதைத்தானே சொல்லிக் கொண்டது. காலை வேளையிலே ஒருமித்து வாசம் பண்ண, ஒருமித்து இருக்கிறதுக்கு கர்த்தர் நம்மை அழைக்கிறார். உன் குடும்பத்தை அழைக்கிறார், உன்னை அழைக்கிறார். இந்த நாட்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் ஒருமித்து இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். உங்களுடைய வசனம் நடக்க ஒப்பு நீ ஒப்பு கொடுத்து பாருங்க. குடும்பத்துல சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, விடுதலை, ஆசீர்வாதம், எல்லாத்தையும் கர்த்தர் கொடுக்க ஆசையா இருக்கு. நாட்களை ஒப்பு கொடுக்குறீங்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. ஒரு மனமா இருங்கள். குடும்பத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு வைத்திருக்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. நமக்கு உங்களுக்கான கண்களை மூடி உங்களுக்கான செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே ஆண்டவரே வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா, ஒரு மனதோடு இருக்கும்போது சில நன்மைகளை நினைக்கும் போது ஆண்டவரே, நாங்கள் அதை நன்மையானதா இன்பமானதா இருக்குது நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. சகோதரர் ஒருமித்த வாசம் பண்றது எத்தனை இன்பம், எத்தனை ஆண்டவரே நன்மையா இருக்கிறது ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே அப்படிப்பட்ட காரியங்களை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும், வசனத்தை கீழ்ப்படிய உதவி செய்வீராக ஆண்டவரே. இந்த நாட்களிலே வசனங்கள் கிரியை செய்யட்டும். இந்த கடைசி நாட்களிலே பிரிவினையின் ஆவி, வஞ்சகத்தின் ஆவி, எரிச்சலின் ஆவி அநேக குடும்பங்களை சிதைத்துக் கொண்டிருக்கிறது, சபைகளை சிதைக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் நாட்களிலே கிரியை செய்யும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த காலையில் கேட்கிற பார்க்கிற எல்லாரையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும், நாமத்தை மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த சகோதரர் ஒருமித்த வாசம் பண்ணது நன்மையானது, இன்பமானது உங்க குடும்பத்தில் நடக்கட்டும். கர்த்தர் உங்களையும் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.